ஊடகங்கள்ல இந்த நாட்டை பற்றிய நல்ல செய்தி வரணும். இந்த நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே தேசம், இந்த செய்தி வரணும். இதை பற்றிய கருத்தாக்கங்கள் வரணும். இந்தியா என்பது ஒரே ஆன்மா, அதை பற்றி நாம சொல்லணும். இதுதான் என் இளம்பருவத்து தொட்டில், என் முதிர் பருவத்து காசி, இதை சொல்லணும். தமிழும் மற்ற இந்தியாவின் மற்ற பகுதிகளும் வேறு வேறு அல்ல. இந்த நாடு ஒன்றாக இணைந்து பிணைந்திருக்கிறது. சிவபெருமானின் இரண்டு கண்கள்ல ஒரு கண் வடமொழி என்றால் இன்னொரு கண் தமிழ் என்பதுதான் நமது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. காசிக்கு போய் விஸ்வநாதரை வழிபட்டவன் அவன் அடுத்து செய்ய வேண்டிய காரியமாக ராமேஸ்வரம் வந்து ராமநாத சுவாமியை வழிபட வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ராமேஸ்வரத்தில் கோயில் இருக்கிற அர்ச்சகர் மகாராஷ்டிரால வந்து பண்றார். நேபாளத்துல பசுபதிநாதர் கோயில் இருக்கிற அர்ச்சகர் கேரளாவிலிருந்து போற நம்பூதிரி அங்க போய் பண்ணிட்டு இருக்கிறாரு. கர்நாடகால தர்மஸ்தலால போய் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற சிவன் மஞ்சுநாதா சிவலிங்கம், அவருக்கு பூஜை செய்கிற அந்த சுவாமி பட்டர் வந்து வைணவர், நாமம் தான் போட்டிருப்பாரு. அந்த கோயில் ட்ரஸ்டிகள்லாம் சமணர்கள், ஜெயின்ஸ். இந்த நல்லிணக்க உதாரணங்கள் எல்லாம் நாம எங்கேயோ சொல்லணுமா? இவன் சொல்றான் ராஜராஜ சோழன் சைவன், இந்து இல்ல. அவன் சொல்லுவானா இந்த பிஷப் அவர் கத்தோலிக்கு தான், கிறிஸ்டியன் இல்லைன்னு சொல்லுவாங்களா? கத்தோலிக்கம் வேறு, கிறிஸ்தவம் வேறா? அப்ப சைவம் வேறு, இந்து மதம் வேறா? இதையெல்லாம் ஊடகத்தில் ஆண்மையுடன் கேள்வி கேட்கிற ஒரே சங்கம் தேசிய ஊடகவியலாளர் சங்கம். கேள்வி கேட்கணும். எதிர்கேள்வி கேட்காமல் இந்த நாட்டினுடைய எதிரிகளை நாம் ஒழித்து கட்ட முடியாது. எதிர்கேள்விகளை அதிகமாக கேட்கணும். தேசம் சம்பந்தமான விஷயங்களில் சமரசம் செய்து கொள்வது என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கணும். அத்துணை தேசபக்தர்களும் பத்திரிகை நடத்தியிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் இந்தியான்ற பத்திரிகை நடத்தினாரு, அரபிந்தோ பத்திரிகை நடத்தினாரு, ஐயா வஉசி பத்திரிகை நடத்தினாரு, பசும்பொன் தேவர் கண்ணகின்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு, ம.பொ. சிவஞானம் செங்கோல்கிற பத்திரிகை நடத்தினாரு, மகாத்மா காந்தி யங் இந்தியா ஹரிஜன் அந்த பேர்ல பத்திரிகை நடத்தினாங்க. எல்லாம் என்ன காரணம்? அதன் மூலமாகத்தான் மக்களை சென்று அடைய முடியும் என்பதனால். இன்னைக்கு அச்சு ஊடகம் குறைந்து காட்சி ஊடகம் அதிகமாகி இருக்கிற காரணத்தால் காட்சி ஊடகத்திலும் இந்த தேசியம் என்கிற கருத்து கோலோச்ச வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு எங்களை போல உள்ளவருடைய ஆசை. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்னவெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ, எங்கெல்லாம் தேசத்தை நேசிக்கிற கூட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் இருப்பா. அதற்காகத்தான் ராமாயணத்துல ஒரு காட்சியை சொல்லி நிறைவு செய்கிறான். பட்டாபிஷேகம் முடிந்த பின்பு சீதை அனுமனை அழைக்கிறாள். அனுமன் இல்லைன்னு சொன்னா சீதை அசோகவனத்துல இருக்கிறான்றது ராமனுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால அனுமன் மீது சீதைக்கு பெரிய அன்பு. ஒரு முத்து மாலையை பரிசளிக்கிறார், இந்தா வச்சுக்கோ அனுமனுக்கு.
சில நாட்கள் கழித்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறான் அனுமன். சீதை அந்த பக்கமாக வந்தவள் தள்ளி நின்று கவனிக்கிறா. இவன் தன் குரங்கு சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். ஒரு முத்தை எடுத்துக்கிறான், அந்த மாலையிலிருந்து பீத்து எடுத்துக்கிறான். அதை அப்படியே முகர்ந்து பார்க்கிறான், தூக்கி எறிஞ்சிட்டான் வெளியில. இன்னொரு முத்தை எடுத்தான், அதை லேசா நாக்கில் தடவி பார்த்தான், தூக்கி போட்டான். இன்னொரு முத்தை எடுத்தான், காதுல வச்சு பார்த்தான், தூக்கி போட்டான். இப்படியே காது, நாக்கு, மூக்கு மாறி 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 செய்து கொண்டே இருந்தான். சீதை நினைச்சா, உனக்கு முத்து மாலை கொடுத்தது தப்பா போச்சு. உடனே சம்மன் கொடுத்து வர சொன்னான். நான் உன் மேல எவ்வளவு அன்பா, நீ எனக்கு எவ்வளவெல்லாம் உதவி செய்திருக்கிறாய் என்றதுக்காக விலை மதிக்க முடியாத ஒரு முத்து மாலையை கொடுத்தா, நீ ஒன்னொன்னா பிரிச்சு பிரிச்சு பார்த்து காதுல வைக்கிற, மூக்குல வைக்கிற, நாக்குல வைக்கிற, தூக்கி போடுற. அனுமன் சொன்னா, எனக்கு வாழ்க்கையில என்னம்மா இருக்கு, எனக்கு எல்லாமே ராமன் தான், ராமனை தவிர எனக்கு எதுவுமே இல்லை இந்த வாழ்க்கையில. நீங்க கொடுத்த முத்து மாலை கொடுத்துட்டீங்க, மகிழ்ச்சி. ஆனா அந்த முத்துல ராமனுடைய சுவை தெரிகிறதான்னு நாக்கில் வச்சு பார்த்தேன், தெரியல. ராமனுடைய மனம் தெரிகிறதான்னு பார்த்தேன், மூக்குல வச்சு பார்த்தேன், தெரியல. ராம நாமமாவது கேட்குதான்னு காதுல வச்சு பார்த்தேன், தெரியல. எதில் ராமன் இல்லையோ அது முத்து மாலையாக இருந்தாலும் தேவையில்லை என்று நான் தூக்கி எறிந்தேன். அது சீதை கொடுத்ததாக இருந்தாலும் வேண்டாம். அப்போ இவ்வளவு நல்லவர்களை உருவாக்குகிற ஒரு நாடு உலகத்தில் எங்கெங்க இருக்கு? எங்கேயும் கிடையாது. இவ்வளவு சேரிட்டி இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இவ்வளவு கன்சர்ன் இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இத்தனை பேர் கொள்ளையடித்து, இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கொள்ளையடித்த பிறகும் கூட இந்த தேசத்தில் மிச்சம் இருக்கிற அளவுக்கு உற்பத்தி செய்ய தெரிந்த தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் இருக்கிற ஒரு தேசம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாடு இல்லை. நாம பார்க்கிற ஸ்வீடன், நாம பார்க்கிற சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து, இந்த நாடுகள்லாம் இருக்காது 50 வருஷத்துல உலக வரைபடத்துல. ஏன்? அங்க யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. கிழடு தட்டி போன நாடுகள், கிரே எக்கானமி, மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே போகுது. அங்கே ஆளே இருக்க மாட்டான். இந்தியா மாத்திரம்தான், இந்திய அன்னை மாத்திரம்தான். நீங்க கார்ட்டூன் போட்டீங்கன்னா உலகத்தில் 10,000 ஆண்டு காலம் வாழ்ந்த இந்திய அன்னை, ஆனால் கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா 25 வயசு பொண்ணு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. என்றும் இளமையாக இருக்கிற ஒரு நாடு பாரத நாடு தான். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய அசட்டுங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறேன். ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய், டே உங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உங்க அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, உங்க தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்தா ஊரே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வரவேற்கு தெரியுமா, இப்படிலாம் சொல்லி அவனுடைய பெருமையை சொன்னா தானே அவன் திருந்துவான். நான் சரியில்லாதவன், என் பாரம்பரியம் சரியில்லை, எனது முன்னோர்கள் தவறு செய்து விட்டார்கள், இங்க எல்லாம் ஜாதி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்.
நமது பெண்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தோம், புருஷன் செத்து போனா நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்தணும். இப்படி இல்லாததும் பொல்லாதமாக சொன்னா ஒரு இளைஞனுக்கு எப்படி தன்னை பற்றிய பெருமித உணர்வு வரும்? நான் இந்தியன் என்பதில் அவன் ஏன் பெருமை கொள்ளணும்? இப்படி ஒரு கேவலமான நாட்டில் நான் ஏன் பிறந்தேன் என்று வருத்தப்படுவான். நல்ல விஷயங்களை சொல்லுவோம். அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, 3 சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவர்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தாராம் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது. இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவண துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்?
எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? இப்ப குண்டு வெடிக்குதா? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு 70 ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரசாங்கத்தால் செய்ய முடியாத தேசிய கொடியை நாம் இங்கே ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி. இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல, ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் புகை கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா? அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.